Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், மும்பை இந்தியன்ஸ் தான், ஹார்திக் பாண்டியா தான். ரைட், தெரிஞ்சிருப்பீங்களா தமிழில் பார்த்துட்டு என்ன பேச போகிறேன்னு? எஸ், ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகணும் பத்து நாள் தான் இருக்குது. First match R C B versus C S K, உங்களுக்கு தெரியும், சென்னை. அண்ட் எல்லாரும் அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சண்டே லைவ் வரும், யார் யார் மூலியமாக வந்து ஜாயின் பண்ணிங்க வர சண்டே. அண்ட் ஹார்திக் பாண்டியாவோட சேலஞ்சஸ் என்னென்ன சேலஞ்ச் இருக்குன்னு நம்ம கொஞ்சம் இப்போ பார்த்துருவோம் கடகடன்னு. ஏன்னா ரெஸ்பான்சிபிலிட்டியோட say you know you want a reward, you have responsibility. You know reward comes with a challenge. So Mumbai Indians அஞ்சு டைம் கப்பு ஜெயிச்சு கொடுத்தவர் ரோஹித் சர்மா. அவர் கேப்டன்ஸை நவுத்துட்டு இவரை கேப்டன் ஆக்கிறீங்கன்னா you should be extraordinary இல்லையா? இல்லைன்னா எதுக்கு இன்னொரு டீம்லேருந்து கொண்டு வந்து நீ லீட் பண்ணணும்னு? So extraordinary talent, leadership quality அப்படி இருந்தான்னா உங்களுக்கு ஜஸ்டிஃபை ஆகும். ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் சூரியகுமார் யாதவ், பும்ரா, இஷான் கிஷன் நினைப்பார் இல்லையா? ரிஷப் பந்த் கீப்பராக இருக்காரு, captain Sanju Samson keeper captain, Dhoni keeper captain, நான் ஏன் கேப்டனாக இருக்கக்கூடாது மும்பைன்னு அவர் மனசில் கண்டிப்பாக தாட்டு ஓடி இருக்கும். ஹியூமன் தானே அது. ஸோ இவங்க எல்லாரையும் மீறி அவரை கூட்டு வரும்போது தான் நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். நிறைய பேர் சொல்லுவீங்க, சார் குஜராத் டைட்டன் கப்பு ஜெயிச்சார, ஃபைனலில் விளையாடுறாரு ரெண்டு போன சீசன் வைங்க. வாஸ்தவம் தான். குஜராத் டைட்டன்ஸில் யார் யார் லீட் பண்ணார் பாருங்களேன். இவர் என்ன சொன்னாலும் ஊன் கொட்டக்கூடிய பிளேயர்ஸ் தான் அவங்க. Not taking any credit away from கேப்டன்சியோ இல்லை பிளேயர்ஸோ. சுப்மன் கில், ரித்திமான் சஹா, சாய் சுதர்ஷன், விஜய் சங்கர், ராகுல் திவாட்டியா அண்ட் டேவிட் மில்லர், ராஷித் கான், இவங்களாம் ஆர்கியூ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அவர் சொல்கிறது தான் அவங்க கேட்பாங்க. Noor Ahmad. So it was relatively easy Gujarat டைட்டன்ஸை lead பண்ணுறது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஸ்டார் வேர்ல்டு ஸ்டார் பெரிய பெரிய பிளேயரோ கிடையாது அங்கே. ஆனால் இப்போது எல்லாமே குட் பிளேயர் கில்லாம். When you come to Mumbai Indians, யார் யாருக்கிட்ட அவர் இப்போ லீடர்ஷிப் லீட் பண்ணோம்? Rohit Sharma himself such a big captain, you know captain மட்டும் இல்லை, பிளேயர் ஆகட்டும், ஓப்பனர் ஆகட்டும், இந்த arguably the one of the best player of playing short pitch ball. Back ஃபுட்டில் போய் ஹுக் ஆகட்டும், புல் ஆகட்டும், பத்து ஓவரில் நின்னா அவள் தான். மேட்ச்லேயே ஒரு கட கடன்னு அடிச்சார், இப்போ பார்த்துருப்பீங்க இங்கிலாந்துக்கு எதிராக. So Rohit Sharma you have to lead. அவர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கும் கில், சாய் சுதர்ஷன் சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவர்கிட்ட வந்து எப்படி நீங்கள் வேலை வாங்க போகிறீங்கன்னு. அவர் மட்டும் இல்லை, சூரியகுமார் யாதவ் அவரு ரொம்ப நாளாக மும்பை இந்தியன்ஸில் இருக்கார், இந்தியாவுக்கு வேறு லீடு பண்ணியிருக்காரு. ஸோ அவரை போடாமல் ஹார்திக் போடும்போது சூரியகுமார் யாதவ் நீங்கள் எப்படி கன்வின்ஸ் பண்ண போறீங்க ஆஸ் அ கேப்டனா? பும்ரா அவரும் இந்தியாவுக்கு விளையாடி இருக்காரு, இந்தியாவுக்கு கேப்டன் ஆகிருக்காரு. Of course is front line fast bowler after Kapil Dev. Bumrah வந்து இப்போது அவரும் விளையாடிருக்கார் மும்பை இந்தியன்ஸுக்கு இத்தனை சீசனாக, அவரும் நீங்கள் கேப்டன் போடல, இந்தியாவுக்கு வர லீட் பண்ணார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இஷான் கிஷன் இப்போ சொன்னேன் இல்லையா, விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் அத்தனை பேருக்கு கொடுக்கும்போது இவரு இவரே நினைப்பார்ல எனக்கு ஏன் கொடுக்கலன்னு. பியூஷ் சாவ்லா இன்னும் சச்சன் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், முகமது நபி ஓவர்சீஸ் பிளேயர்னா. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன பிளேயர்லாம் சூரியகுமார், பும்ரா, இஷான் கிஷன்லாம் இந்தியாவுக்கு வேறு ரெகுலராக விளையாடிட்டு இருக்காங்க. அது வேறு நம்ம கவனிக்கணும். அப்போ அவங்க யோசிப்பாங்களே, நான் இந்தியாவுக்கும் சர்வ் பண்ணுறேன், மும்பைக்கும் சர்வ் பண்ணுறேன், எனக்கு இப்படியா சரி போட்டு போ அப்படின்னு ஒரு விரக்தி வரலாம், வந்துச்சு சொல்ல வரலாம். அண்ட் ஒரு முக்கியமாக ஒரு ரெண்டு டீமை ஜெல் பண்ணி போகிறதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, ரோஹித் சர்மா இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ரோஹித் சர்மா அலாங் தோனி கேப்டன்சியில் விளையாடிருக்காரு. So he knows a lot. And Virat Kohli ஆகட்டும், Rohit and Virat Kohli, Dhoni and Virat Kohli, specially test மேட்ச்னு வரும்போது ரோஹித் சர்மாவோட first slip, second slip, third slip gully வந்து மூணு நாளைக்கு நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ சும்மா நின்று என்ன வேடிக்கை பாலிங் போடுற ரன் போகிற வரைக்கும் ஸ்லிப்பு கிட்ட பேசுறது, ஃபீல்டர் கிட்ட பேசுறது, லஞ்ச் டைமில் இன்னும் செஷன் பை செஷனாக போகும்போது பேசுறது, வாட்டர் பிரேக்கில் பேசுறது, இந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ஜெல் ஆட்டோமேட்டிக்காக ஃபார்ம் ஆகிடும். அதனால தான் தோனி பாய் தோனி பாய் தோனி பாய்னு எல்லா பிளேயரும் சொல்கிறதாகட்டும். விராட் கோலியே கேப்டன் இந்தியாவுக்கு இருக்கும்போது அவர் டீப் மிட் விக்கெட் போயிடுவார், தோனி தான் லீடர்ஷிப் பண்ணுவார் கீப்பிங் விக்கெட் கீப்பிங் பண்ணும்போது. ஸோ அதே மாதிரி நீங்கள் ரோஹித் சர்மா ஆகட்டும், தோனி பாய், ரிஷப் பந்த் ஆகட்டும், சஞ்சு சாம்சன் ஆகட்டும், நீங்கள் டாஸ் பண்ணும்போது பாருங்களேன், எல்லாமே தோனி பாய் தோனி பாய்னா அந்த கனெக்ட் ஏன் இருந்ததுன்னா இந்தியா ஒன்றா இவங்க விளையாண்டது. ஆனால் ஹார்திக் பாண்டியா ஸ்பெஷலி டெஸ்ட் மேட்ச்சில் தான் அது உங்களுக்கு வரும். டி டுவெண்ட்டிலாம் ஃபாஸ்ட் கேம் கட கட கடன்னு போவீங்க, வெளில மைக்கு நீட்டி வர கேட்பாங்க, ஆங்கர் அது இது ஜாஸ்தி பேசுறதுக்கு டைம் இருக்காது. மறுநாளே எடு பெட்டியை ஓடு இன்னொரு கிரவுண்டுக்கு, அந்த கிரவுண்டுக்கு. டெஸ்ட் மேட்ச்ன்ற இடத்துல தான் நிறைய டிஸ்கஸ் பண்ணுவாங்க. எதுக்கு இவ்வளோ விஷயம் சொல்கிறேன்னா, ஹார்திக் பாண்டியா கடைசியாக டெஸ்ட் விளையாடி ஆறு வருஷம் ஆகுது. ஆமாம், ஆறு வருஷம் இங்கிலாந்துக்கு எதிராக விளையாண்டார் கடைசியாக. And that was thirtieth to be precise, thirtieth August two thousand eighteen against England விளையாண்டா கடைசி டெஸ்ட் மேட்ச். ஸோ அந்த ஆறு வருஷமாக நீங்கள் ரஞ்சி ட்ராஃபிலையும் கூட எங்கேயும் விளையாண்டதில்ல, டொமஸ்டிக்கில் வெறும் ஒன் டே இன்டர்நேஷ்னல் கூட பாருங்களேன், அது கூட இப்போ கடந்த ஆறு மாதமாக விளையாடல அவர் ஒன்றாவே. ஏன்னா கடைசியாக அவர் விளையாண்டது பங்களாதேஷ்க்கு எதிராக வேர்ல்டு கப் நவம்பரில், அக்டோபர் நடந்துன்னு நினைக்கிறேன் அந்த மேட்ச், நைன்டீன்த் அக்டோபர் கரெக்டாக சொல்லணும்னா பங்களாதேஷுக்கு ஓடுற பால கால் வச்சார், இன்ஜுரி ஆயிடுச்சு. ஸோ எங்கே இந்த பாண்டிங் ஜெல் வரும்? உங்கள் சூரியகுமார், பும்ரா, ரோஹித் சர்மா, இஷான் கிஷன் கூட விளையாடும் போது. ஸோ டெஸ்ட் மேட்ச் போது தான் வரும். என்னென்னா டெஸ்ட் மேட்ச் போது நிறைய டைம் கிடைக்கிறதுனால மீட்டிங் இருக்கும், ப்ராக்டிஸ் நல்லா விகரஸாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, டீம் மீட்டிங் இருக்கும், பிளேயர் டு பிளேயர் மீட்டிங் இருக்கும், you know coach கூட டிஸ்கஸ் பண்ணுறதாகட்டும், த்ரோ டவுன் பண்ணுறதாகட்டும், நிறையா when you mingle around அப்போ தான் ஒரு டீம் ஃபார்ம் ஆகும். சிஎஸ்கே இவ்வளோ பர்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த கோர். கோர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த கோரை ஸ்ட்ராங்காக வச்சுருந்தாங்க C S K through out. And Dhoni தான் சென்டர் ஃபிகர், அவர் சுற்றி தான் நடக்கணும். இங்கே எப்படின்னா ரோஹித் சென்டர் ஃபிகர், அவர் சுற்றி நடக்கணும், சென்டர் ஃபிகரை தூக்கி வெளில வச்சுட்டாங்க. அப்புறம் அதனால தான் நான் சொல்கிறேன், நான் நிறைய சேலஞ்சஸ் ஹார்திக் பாண்டியா எல்லாத்துக்கும் மீறி இவரோட ஓன் பர்ஃபார்மன்ஸ் அதை வேற காட்டணும். இப்போ இவருன்னு ரஞ்சி ட்ராஃபிலாம் விளையாடல ரீசெண்டாக, நெட்ஸில் விளையாடலாம், யார் வேணால் போய் நெட்ஸில் விளையாடலாம், த்ரோ டவுன் பண்ணலாம். மேட்ச் சுச்சுவேஷன், பிச்சுக்கு நடுவில் ஸ்கோர் போர்டு ப்ரெஷர், எதிரே வந்து நிற்கிறாருப்பா அவர் ஜோஸ் பட்லர் நிற்கிறாரு, விராட் கோலி நிற்கிறாரு, ஃபேப் டுப்ளசி நிற்கிறாரு, ஜடேஜா நிற்கிறாரு அப்படின்னா நீங்கள் எப்படி போலிங் போடுவோம்? இப்போ நியூ சென்சேஷன் நிறைய பேர் வந்து வந்துட்டாங்க. டேரில் மிச்சல் ஆகட்டும், ரச்சின் ரவீந்திரா ஆகட்டும், எல்லாம் பெரிய பெரிய பிளேயர்ஸ். பேட் கமின்ஸ் போடுவார், மிச்சல் ஸ்டார்க் போலிங் போடுவார், அதெல்லாம் ஹார்திக் ஃபேஸ் பண்ணணும். ஸோ மெனி திங்ஸ் இருக்குது, it's not easy. அங்கங்கே ஒன்று ரெண்டு கேப்டன் பண்ணுறதுக்கும் வேண்டான்னு போயிட்டு திருப்பி வந்த டீம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விஷயம். Unless Hardik Pandya performs tremendously, நிறைய கேள்விகள் வரும் மீடியாவில், நிறைய பேர் கேட்பாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். Better let his bat and ball do the talking. Bowling நாலு ஓவர் போட்டதே ஆகணும். அவர் நாலு ஓவர் bowling பண்ணலன்னா ஆஸ் அ பேட்ஸ்மேன் டீமில் இடம் இல்லைங்க. As simply as a batsman ரெண்டு மூணு ஓவர் விளையாடுறதுக்கு எதுக்கு ஷார்துல் டாக்கூர் எதுக்காக இந்தியாவுக்கு விளையாண்டாரு, சிஎஸ்கே விளையாண்டாருன்னா அவரோட batting at number nine was u useful. But ரெண்டு மூணு ஓவர் கன்ஃபார்மாக போடுவார். இவர் இன்ஜுரி விட்டு திரும்பி இப்போ தான் வராரு, பார்ப்போம். அண்ட் தேவையில்லாமல் நீங்கள் பயப்படுறீங்க சார், பாருங்கள் ஆரஞ்சு கேப்பு க்ரீன் கேப்பு எல்லாமே பர்பிள்லாம் அவர் தான் சொ சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதுதான் என்னோட take. And opinion differs it matters. என்ன கருத்து இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.